நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய டாப் 10 விநாயகர் கோயில் எது எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயில்கள் எல்லாம் விநாயகருக்கு மட்டுமே தனியா கட்டப்பட்டதோட மட்டும் இல்லாம விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கோயில்கள் எல்லாம் தனியா சிறப்பான திருவிழாவே நடக்கும். அதுலயும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த கோயில்கள் எல்லாம் ரொம்பவே ஃபேமஸாவே இருக்குது. தூத்துக்குடி ஏரல் 1008 விநாயகர் கோயில் 10வது இடத்துல இருக்கு. கோயம்புத்தூர் புளியகுளம் முந்தி விநாயகர் கோயில் 9வது இடத்துல இருக்கு. தஞ்சாவூர் பாபநாசம் திருவலஞ்சுழி விநாயகர் கோயில் 8வது இடத்துல இருக்கு. கும்பகோணம் பெரிய உச்சிப்பிள்ளையார் கோயில் 7வது இடத்துல இருக்கு. கோயம்புத்தூர் போத்தனூர் ஈச்சனாரி விநாயகர் கோயில் 6வது இடத்துல இருக்கு. சிதம்பரம் திருநாரையூர் விநாயகர் கோயில் 5வது இடத்துல இருக்கு. திருவாரூர் பூந்தோட்டம் ஆதி விநாயகர் கோயில் 4வது இடத்துல இருக்கு. பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் கோயில் 3வது இடத்துல இருக்கு. திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோயில் 2வது இடத்துல இருக்கு. நம்ம லிஸ்ட்ல முதல்ல இருக்கக்கூடிய கோயிலை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டெம்பிள் கண்டென்ட்டுக்கு மறக்காம நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகளிலே மிகப்பெரிய விநாயகர் சிலையாகும் ஐயப்பன் கோயில் பக்தர்கள் இந்த கோயிலுக்கு சென்ற பிறகோ அல்லது ஐயப்பன் கோயிலுக்கு சென்று விட்டு வந்து இந்த விநாயகரை தரிசிக்கக்கூடிய கோயிலாகும். ஒரு மிகப்பெரிய மலையவே குடைந்து உருவாக்கப்பட்ட விநாயகர் கோயிலாகும். பல்லவ பாண்டியர் காலகட்டத்தில் 4ஆம் நூற்றாண்டிலேயே உருவாக்கப்பட்ட கோயிலாகவும் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயம் தான் முதல் இடத்துல இருக்குது.
ஆவணி வந்தது புண்ணிய சது.